Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம குள்ளமாக இருக்கிறவங்க உயரமாக வளரக்கூடிய ஒரு அருமையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே குள்ளமாக இருக்கிறதுக்கு ரெண்டே காரணம் தான். ஒன்று வந்து ஜெனட்டிக்ஸ், அதாவது வீட்டில் அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாராவது குள்ளமாக இருந்தாங்கன்னா இவங்களும் வந்து குள்ளமாக தான் இருப்பாங்க. அதுவே இன்னொரு காரணம் ஹார்மோன் இன்பேலன்ஸ், அதாவது உயரம் வளர்வதற்குண்டான ஹார்மோன்ஸ் வந்து குறைபாடு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து குள்ளமாக தான் இருப்பாங்க. அந்த உடல் வளர்ச்சிக்கு உண்டான ஹார்மோனை சுரக்க வைக்கக்கூடிய தன்மை எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய பிட்யூட்ரி சுரப்பி தான். அந்த பிட்யூட்ரி சுரப்பி தான் நம்ம மனித வளர்ச்சிக்கான ஹார்மோனை சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது வந்து அஸ்வகந்தா, இங்கிலீஷில், தமிழில் வந்து அமுக்ரா பொடின்னு சொல்லுவாங்க. அமுக்ரா செடியோட வேரினுடைய பொடி தான் இது. இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே உங்களுக்கு கிடைக்கும். இது நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய அந்த பிட்யூட்ரி சுரப்பியை வந்து சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அந்த எலும்புச்சத்து குறைபாடை சரி செய்து நல்ல ஒரு எலும்பு வ வலிமையை தருது. பொதுவாகவே எலும்புச்சத்து குறைபாடு இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க வந்து வயதுக்கேற்ற உயரம் இருக்க மாட்டாங்க. ஸோ ரெண்டுத்தையுமே சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த அமுக்ரா பொடிக்கு உண்டு. அடுத்ததாக பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பு நம்முடைய மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் ஞாபகத்திறனை அதிகரிக்கிறதுக்கும் மூளையில் இருக்கக்கூடிய அந்த பிட்யூட்ரி சுரப்பியை சுரக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு அடுத்ததாக இது பேர் வந்து பம்கின் சீட் சொல்லக்கூடிய பரங்கி விதை. ப அதாவது மஞ்சள் பூசணி இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் பூசணியோட விதை தான் எடுத்திருக்கேன். தோலை உரிச்சிட்டு எடுத்திருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடைகளில் இல்லைனா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். பரங்கி விதை ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கணும். ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த அமுக்ரா பொடியை ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கணும். ஏன்னா இது ஒரு கப்பு இது ஒரு கப்பு எடுத்துருக்கோம், பாதாம் பருப்பும் இதுவும். அதனால அதுக்கு டபுளாக வந்து ரெண்டு கப் எடுத்துக்கணும். இப்போ எல்லா மூணுத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய பாலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் சுவைக்கேற்ப சேர்த்துங்க. அப்புறம் இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். ஏன்னா நைட்டில் தான் நம்மளுடைய மூளை வந்து நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் இதை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு படுக்கும்போது ஈஸியாக உங்களுடைய உடல் வளர்ச்சியில் நீங்கள் நல்ல மாற்றம் காண முடியும். சீக்கிரமாக வளர்ந்துடலாமான்னா அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய உடலுக்கு தகுந்த ஹார்மோன்ஸை பொறுத்து தான் வந்து அதனுடைய வளர்ச்சி வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதாவது இது வந்து ஒரு பதினஞ்சு இல்லைன்னா இருபது நாள், சில பேருக்கு முப்பது இல்லைன்னா ரெண்டு மாதம் கூட ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக நல்ல பலன் வந்து தரும். அதுக்கு அடுத்ததான் ஷட்டாவரி பவுடர்னு சொல்லக்கூடிய Neervittan kizhangu ன்னு சொல்லுவாங்க. அந்த Neervittan kizhangu நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது பொடியாகவே இப்போ வந்து இந்த பதாஞ்சலி ப்ராடக்ட், ஹிமாலய ப்ராடக்ட்ல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிது. அதையும் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வாங்கி நம்ம ஏற்கனவே சொன்ன பவுடரோட கலந்து வச்சுக்கலாம். இதுவும் வந்து நம்முடைய அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸை சரி செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்கு வந்து இந்த பவுடர் நீங்கள் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதாவது இருபத்தி ஒரு வயதுக்குள்ளே வளராமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை எடுத்துக்கும் போது கண்டிப்பாக நல்ல வளர்ச்சி இருக்கும். இருபத்தி ஒரு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க வளர முடியாதுன்னா கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்குண்டான டிப்ஸ் எப்போ என்னன்னு பார்க்கலாம்.
நம்முடைய பசும்பாலில் இருக்கக்கூடிய சத்தை விட கேமல் மில்க் சொல்லக்கூடிய ஒட்டகப்பாலில் அதிகமாக இருக்குது. ஒட்டகப்பாலுக்கு எங்கே போகிறதுன்னு கவலைப்பட வேணாம். ஒட்டகப்பால் பவுடர்னே உங்களுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இல்லைனா வந்து ஆன்லைனில் கிடைக்குது. அதனுடைய லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. இது வந்து இருபத்தி ஒரு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க, குள்ளமாக இருக்கிறவங்க தொடர்ந்து எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸை சரி செய்து நான் எலும்புக்கு நல்ல ஒரு வலுவை சேர்த்து நல்ல வளர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இதில் இருக்குது. வேணும்னா அந்த ப்ராடக்ட்டை போய் நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். அந்தளவுக்கு ஒரு அருமையான பவுடர் அது. அது மாதிரி நீங்கள் பாலும் குடிக்கும்போது பேக்கெட் பால் குடிக்கிறத விட பசும்பால் வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்ல உங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட் ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.